அரை கிலோ மல்லிக்கு பச்சரிசி நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், கடலப்பருப்பு நூறு கிராம், கடுகு நூறு கிராம், அதோடு வந்து எள்ளு போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. எள்ளு வாசனைக்கு வண்டு வைக்காது, அதுக்காண்டி எள்ளு போட்டிருக்கேன். மஞ்சள் விரலி மஞ்சள் போடுவாங்க சிலவங்க. விரலி மஞ்சள் வந்து தனியாக அரைச்சிக்குவாங்க. ஏன்னா இதோட கலந்து வைக்கும்போது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வண்டு வச்சுருங்கிறதுனால சிலவங்க விரலி மஞ்சள் போட மாட்டாங்க. நானும் அது மாதிரி போடலை. இங்கே பாருங்க, வரமிளகா இந்த காம்பை எடுத்துருங்க. இந்த மாதிரி காம்பை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், சீரகம், சோம்பு, மிளகு இந்த மூணையும் சம அளவு எடுத்துக்குங்க. நூற்றம்பது கிராம் நூற்றம்பது கிராம் எடுத்துக்குங்க. மிளகுக்கு நூற்றம்பது கிராம் எடுத்துக்குங்க. நம்ம எப்பயுமே சமைச்சு முடிச்சோன்னே மிளகுத்தூள் தூவுவோம். அதனால் அதிகமான காரம் குழந்தைகளுக்கு சேராதனால மிளகு கம்மியாக போட்டிருக்காங்க. சிலவங்க சுக்கு போடுவாங்க, சுக்கு போட மாட்டாங்க. அந்த அல்சர் பேஷண்ட்லாம் வந்து சுக்கு போட மாட்டாங்க. அதனால் அந்த சுக்கு போடாமல் நம்ம இந்த பாருங்க பெருங்காயம் போட்டுக்க, எல்ஜி பெருங்காயம் வாங்கி போட்டு இதை கட் பண்ணி இதை கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு போடும்போது கொஞ்சோண்டு உப்பு போட்டு அரைச்சிருங்க. இதான் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வீட்டு மசாலா.